தஞ்சாவூர் நாலுகால் மண்டபத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்தை சார்ந்த 88 திருக்கோவிலில் ஒன்றாக திகழ்கின்றது. ஆண்டுதோறும் புரட்டாசி சனிக்கிழமை அதிகாலையில் திருமஞ்சனம் அலங்காரம் நடைபெறுவது வழக்கம். இக்கோவிலை தஞ்சை திருப்பதி என பக்தர்கள் அழைப்பார்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இக்கோவிலில் இன்று புரட்டாசி மாத மூன்றாவது சனிக்கிழமை முன்னிட்டு மாலை மூலவர் மற்றும் உற்சவர்களுக்கு பூமாலைகள் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இன்று மாலை முதல் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாளை தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் விநியோகமும் நடைபெற்றது. இந்த வழிபாட்டிற்காக ஏற்பாடுகளை தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானம் செய்து வருகின்றனர். உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் நவராத்திரியை முன்னிட்டு மூன்றாம் நாளான இன்று ஸ்ரீ பெரியநாயகி அம்மனுக்கு சதஸ் அலங்காரம் சிறப்பாக செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து தஞ்சை பெரிய கோவில் நந்தி மண்டபம் அருகே பரதநாட்டிய நிகழ்ச்சி மற்றும் பாடல்களை பாடி கடவுளை வழிபட்டனர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓ மகாதேவ தேவ சிவ சம்போ மகாதேவ தேவேஷ சம்போ.